பொதுவாகவே குழந்தைகள் தன்னோட தாயோட கர்ப்பப்பையிலேருந்து வெளியே வந்த அடுத்த கணமே கண் விழிச்சு பார்க்கறது அப்படிங்கிறது அதிசயமான செயல் தான். அந்த வரிசையில ஒரு குழந்தை நேற்று தனியார் மருத்துவமனையில தன்னோட தாயோட கர்ப்பப்பையிலேருந்து வெளியே வந்த அடுத்த கணமே நடக்க முயற்சி பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைய செவிலியர் ஒருத்தவங்க கையில பிடிச்சிட்டு இருக்காங்க. இருந்தும் அந்த குழந்தைய வந்து நடக்க பயில்ற காட்சி நம்ம எல்லாரையும் வியக்க வைக்குது. இந்த வீடியோ இப்போ வைரலா எல்லா சமூக வலைத்தளங்களையும் பரவிட்டு வருது. ஸோ இந்த வீடியோவை நீங்களும் பார்த்து ரசிங்க.
Não, socorro do céu.
Gente, a menina tá andando. Acabou de nascer. Tá andando. Eu vou filmar você, depois eu mando pra você.
Não, não.
Olha, olha, meu Deus.
Ju, vem aqui, Ju.
Não, Ju.
Ju!
Ju, vem ver.
Vem aqui, vem aqui.
Vem aqui ver que gracinha, Ju.
Não, não.
A menina aqui a menina tá andando.
Ju, ela caminhou daqui até aqui.
Coloca aqui, coloca de
Aqui,
Agora você
novo.
Ju.
pensa tanto que isso vai ser custosa.
Aqui. Ju do céu.
<laughs> Dinalva, ela é custosa, viu?
Misericórdia. Não, eu banhando ela aqui, Ju.
Olha, e ela se levantando. Olha, olha.
Olha.
Aqui.
Meu Deus do céu, olha. Que se você for
Ju.
Olha.
falar, olha aí, ó.
Ninguém acredita.
இதை தொடர்ந்து நீங்க என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய Kalakkalcinemaவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.